கூத்தாடிகள் அரசியலுக்கு வரக்கூடாதாம், ஆனால் ஆளும் திமுகவை ப்ரொமோஷன் பண்ணுறதுக்கு கூத்தாடி வேணுமா? சென்னை நேரு ஸ்டேடியத்தில் முதல்வர் மு க ஸ்டாலின் தலைமையில் கல்வியில் சிறந்த தமிழ்நாடு என்ற தலைப்பில் ஒரு நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. தலைவர் விஜய் கல்வி விருது வழங்கும் விழா நடத்திய போது கூத்தாடி கையில இருந்து எதுக்கு பரிசு வாங்குறாங்க, கூத்தாடிக்கும் பள்ளி மாணவர்களுக்கும் என்ன சம்பந்தம், விஜய்க்கு ஏன் இந்த வேண்டாத வேலை அப்படி இப்படின்னு உருட்டினாங்க. அதுபோல் விஜய் அரசியலுக்கு வந்தப்போ கூட விஜய் ஒரு கூத்தாடி, அவனுக்கு எதுக்கு அரசியல் அப்படி இப்படின்னு அமைச்சர்கள் முதல் திமுக தொண்டர்கள் வரை விமர்சனம் செய்துட்டு கல்வி நிகழ்ச்சிக்கு கூத்தாடிகளை கூப்பிட்டது உங்களுக்கே நியாயமாக இருக்கா? அரசியலுக்காக மாணவ மாணவிகளை வைத்து விழா நடத்தும் நீங்கள் ஆசிரியர் பிரச்சனைகளுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துக்குள் தீர்வு கிடைக்குமா? இல்லை வழக்கம் போல் அது ஓட்டுக்காக மீண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் வாக்குறுதியில் தான் இடம்பெறுமா? சரி, மேடையில் பேசுகிற எல்லாருமே கூத்தாடியாக இருக்கான். சினிமாவில் இருந்து அரசியலுக்கு வந்தால் கூத்தாடின்னு சொல்கிறீங்க. இப்போ நீங்கள் என்னடா கல்வி சம்மந்தப்பட்ட விழாவில் கூத்தாடிகளை கூட்டிகிட்டு வந்து பேச வச்சிட்டு இருக்கீங்க, தற்குறிகளா? சரி, நம்ம துணை முதல்வர்கிட்ட ஒரு ரகசியத்தை கேட்போம். நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நீட் தேர்வு ரத்து செய்யப்படும் அப்படி இப்படின்னு கதை விட்டீங்களே, என்னாச்சு? ஆட்சியை முடிய போகுதில்ல. இனியும் உங்கள் பொய் பித்தலாட்டம் எல்லாம் மக்கள்கிட்ட எடுபடாது. கண்டிப்பாக மக்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் சரியான பதிலடியை உங்களுக்கு கொடுக்க போகிறாங்க.